குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
tiruvallur அடுத்த செவ்வாய்ப்பேட்டையில் அரசினர் ஆதிதிராவிடர் பெண்கள் மேல்நிலைப் பள்ளி உள்ளது. ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவிகள் படிக்கின்றனர். இங்கு பணியாற்றும் சில ஆசிரியர்கள் பாலியல் ரீதியாக மாணவிகளை சீண்டுவதாக புகார் எழுந்தது. ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் கயல்விழிக்கு புகார் போனது. கடந்த ஒன்றாம் தேதி tiruvallur மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர் நிஷாந்தினி தலைமையில் அதிகாரிகள் பள்ளியில் விசாரணை நடத்தினர். தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்கள் புகார் அளித்த மாணவிகளிடம் விசாரணை நடத்தினர். அப்போது இரண்டு ஆசிரியர்கள் மாணவிகளிடம் தவறாக நடந்து கொள்வதாக சில மாணவிகள் கூறியதாக தெரிகிறது. இதைத் தொடர்ந்து குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர் நிஷாந்தினி கொடுத்த புகாரின் அடிப்படையில் பள்ளிக்கல்வித்துறை இரண்டு ஆசிரியர்களை தற்காலிக பணிநீக்கம் செய்து உத்தரவிட்டது. பூந்தமல்லி அனைத்து மகளிர் போலீசார் வழக்கு பதிவு செய்து இரண்டு ஆசிரியர்களை pocso சட்டத்தில் கைது செய்தனர். கோர்ட்டில் ஆஜர்படுத்தப்பட்டு இருவரும் சிறையில் அடைக்கப்பட்டனர். அந்த ஆசிரியர்களுக்கு ஆதரவாக இன்று ஐநூற்றுக்கும் மேற்பட்ட மாணவிகள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். பள்ளியின் முன்னாள் மாணவிகள் அவர்களது பெற்றோர்களும் மறியலில் பங்கேற்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. இரண்டு ஆசிரியர்களும் மாணவிகள் படிப்புக்காக பாடுபட்டவர்கள், அவர்களை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் என கோஷங்களை முழங்கினர். tiruvallur வருவாய் கோட்டாட்சியர் கற்பகம், தாசில்தார் வாசுதேவன், மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் ரவிச்சந்திரன் உள்ளிட்ட அதிகாரிகள் பேச்சு நடத்தினர். மாணவிகள் உடன்படவில்லை. கலெக்டர் நேரில் வந்து இரண்டு ஆசிரியர்களையும் விடுதலை செய்ய உத்தரவிட்டால் போராட்டத்தை கைவிடுவதாக மாணவிகள் கூறினர். காலை எட்டு முப்பது மணிக்கு துவங்கி மதியம் ஒரு மணி வரை நான்கரை மணி நேரம் மாணவிகள் போராடியதால் போக்குவரத்து ஸ்தம்பித்தது. போலீஸ் அதிகாரிகள் வந்து மாணவிகளுடன் பேசினர். கலெக்டருக்கு மனு அளித்தால் அவர் பரிசீலிப்பார் என போலீஸ் அதிகாரிகள் உறுதி கூறிய பிறகே மாணவிகள் போராட்டத்தை கைவிட்டனர்.
இந்த students யார் பொறுப்புனா ஹெச்எம்ஓ சிஓ தான். புரியுதுங்களா? அவங்க எல்லாரும் வந்தாச்சு. இப்போ நெக்ஸ்ட் நாங்க நடவடிக்கை எடுக்க போறதை உங்ககிட்ட சொல்லிட்டு செய்யறோம். இப்போ வந்து நீங்க ரெப்ரசன்ட் பண்ணிட்டீங்க. நீங்க ரிட்டனா கொடுத்தால் மட்டும்தான் நெக்ஸ்ட் ஸ்டெப் போக முடியும். எது அந்த சாரை ரிலீஸ் பண்றதுக்கு. நீங்க எதுவுமே ஸ்டேட்மெண்ட் கொடுக்காம இப்படியே உட்கார்ந்துட்டு இருந்தீங்கன்னா நீங்க நூறு நாள் உட்கார்ந்தாலும் என்ன செய்ய முடியாது, அவர் வெளியே வரமாட்டார். இல்லம்மா, நாங்க சொல்ல புரிஞ்சுக்கணும். நீங்க பண்றதுக்கு நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு நீங்க போக மாட்டேங்க. நெக்ஸ்ட் ஸ்டெப் என்னன்னா நீங்க வந்து ஓரமா உட்கார்ந்து எல்லாரும் கையெழுத்து போட்டு எல்லாருமே கொடுக்கணும். எங்க சார்
போராட்டத்திற்கு தலைமை வகித்த சில முன்னாள் மாணவிகளை பஸ்ஸில் ஏற்றிய போலீசார் பிறகு அனுப்பிவிட்டனர்.
இது வரைக்கும் எங்களுக்கு தப்பா ஒரு வார்த்தை பேசுனது கிடையாது. எதுவா இருந்தாலும் நாங்க இங்க நிக்கிறோம்னா அவர் தள்ளி நின்னுதான் பேசுவாரு. அவர் அவ்வளவு நல்லவர். இது வரைக்கும் எங்களுக்காக எவ்வளவோ செஞ்சிருக்காரு. நேத்து அவருக்காக எங்க ஸ்கூலே அழுதுச்சு. நேத்து அவருக்காக அவ்வளவு நல்ல மனுஷன் அவரு. எங்க பேரண்ட்ஸ் எல்லாருக்குமே தெரியும். எங்களுக்கு தெரிஞ்சா பரவாயில்லையே, கலெக்டர் வரணும் எல்லாரும் சொல்றாங்க. கலெக்டர் தயவு செஞ்சு இங்க வாங்க, நீங்க தான் எங்க சார் விடுதலை பண்ணணும். இன்னைக்கே விடுதலை பண்ணணும். ஒரு பொண்ணோட வார்த்தையை நம்பி இப்போ எங்க சாருங்களை அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க. இத்தனை பேர் இருக்கும், இத்தனை பேர் வந்து விசாரிக்க சொல்லுங்க. ஒரு பொண்ணோட வார்த்தையை நம்பி இவ்வளவு பண்றாங்க. அப்ப ஐநூறு பேர் இருக்கும். ஐநூறு பேரோட வார்த்தையை கேட்டு அவங்க இன்னைக்கே ரிலீஸ் பண்ண மாட்டீங்களா?
ஏன்னா எங்க சார் வந்து அந்த மாதிரி தப்புலாம் பண்ணல. நாங்க எல்லாம் இத்தனை மாணவர்களை உருவாக்குறது எங்க சார் தான். நாங்க எங்க சார் வந்து எங்க சார் வந்து நல்லவரு. எங்க ரெண்டு பேரும் எங்க எங்க சார் எப்படி சொல்றதுன்னா எங்க ரெண்டு பேர் சார் ரொம்பவே நல்லவர். சரிங்களா? இங்க எவ்வளவு மாணவர்கள் இருக்காங்கன்னா அது காரணம் எங்க சார் தான். ஒரு பேட்ச் சொன்னதுக்காக ஒரு பொண்ணு சொன்னதுக்காக எல்லாருமே சொல்லக்கூடாது. நீங்க எத்தனை பேரோட ம- எல்லாருமே கேளுங்க. நீங்க வந்து தனியா கூட அவரு எவ்வளவு நல்லவருன்னு எங்களை எல்லாருமே தெரியும். அவர் நல்ல டீச்சர், அவர் நல்ல லெசன் எடுப்பாரு, எல்லாமே அவர் நல்லா பண்ணுவாரு. இங்க தான் எங்களுக்காக வந்தது எங்க அப்பா வந்து எங்க அப்பாவை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. எங்க அக்கா வீடியோ லைவ்ல வீடியோ போட்டா அவன் போனை புடிங்கி வச்சுட்டாங்க. அவங்க யாருமே தெரியல. அந்த பொண்ணு தெரியாது.
அந்த பொண்ணு சொல்லவே மாட்டாங்க.
அதே மாதிரி எங்க அவங்க- அந்த பொண்ணோட கிளாஸுக்கே எங்க சார் போகல. ஏன்னா வந்து ஏ செக்ஷன் பி செக்ஷன் தனியா இருக்கு. ஒரு ரெண்டு டீச்சர் இருப்பாங்க மேக்ஸுக்கு, ஓகேவா? டீச்சர் ஒன்னும் சார் ஒன்னும் இருப்பாங்க. அத மாதிரி ஒரு ஒரு செக்ஷனுக்கும் ஒரு ஒரு சார் மாறி மாறி போடுவாங்க. அதே மாதிரி அந்த பொண்ணு கிளாஸ் படிக்கிற கிளாஸ்ல எங்க சார் போல.
எங்க சார் வந்து எப்படி தெரியுமா சார், ஒழுங்கத்தை தான் ஃபர்ஸ்ட் சொல்வார். கம்பளு, செயின், மோதிரம் எங்க சாருக்கு அது பிடிக்காது. எங்க சார் வந்து எப்பயுமே எங்களுக்கு கிளாஸ் நடத்துறவரோ இல்லையோ அட்வைஸ் பண்ணுவாரு. எங்க சார் சொல்வாரு, இத்தனை பொண்ணுங்க நீங்க நல்லா படிச்சு ஒரு ஸ்டேஜ்ல வரணும்னு சொல்லுவாரு சாரு. ஆனா அவர் எந்த தப்புமே செய்யல. ஒரு பொண்ணு சொன்னதுக்காக எங்களை, அந்த பொண்ணு சொன்னா எங்களெல்லாம் விசாரிக்கணும் தானே. எங்க பிளாக் விசாரிக்கவே இல்ல. பிளஸ் டூ பிளஸ் ஒன் யாருக்குமே போயிட்டு விசாரிக்கவே இல்லை. எங்க சார் அது பட்ட ஆளே இல்ல. டூ தௌசண்ட் ஒன்ல இருந்து two thousand twenty four batch வரைக்கும் எல்லாருமே நாங்க வந்திருக்கோம். ஆனா எல்லாருமே எங்க சாருக்காக தான் வந்தோம். எங்க சார் சொல்வார், நான் உங்களுக்கு ஒரு அப்பா அம்மா மாதிரி தான், எது இருந்தாலும் எங்க கிட்ட ஷேர் பண்ணணும்னு சொல்லிட்டு சொன்ன சாரு இந்த மாதிரி கூட்டிட்டு போயிட்டு பண்ணா எங்களுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா?
இல்ல, இப்ப உங்களோட கோரிக்கை என்னம்மா?
எங்க சார் தப்பே செய்யல, அது நாங்க உறுதியா சொல்லுவோம். எங்க சார் அப்படி மனுஷனே இல்ல. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வந்தவரே அப்பயே பண்ணிக்க மாட்டாரு, இப்ப எப்படி பண்ணுவாரு? அது பட்ட மனுஷனே இல்ல எங்க சாரு.
tiruvallur கலெக்டர் பிரபுசங்கர் மற்றும் பூந்தமல்லி மகளிர் போலீஸ் இன்ஸ்பெக்டருக்கு கோரிக்கை மனு அளிப்போம். அதன் பிறகும் நடவடிக்கை எடுக்காவிட்டால் போராட்டம் தீவிரமாகும் என கூறிவிட்டு வகுப்புகளுக்கு மாணவிகள் சென்றனர். ஆசிரியர்களுக்காக மாணவிகள் நடத்திய போராட்டம் பரபரப்பாக பேசப்படுகிறது.